யாரோ லிஃப்ட் கேக்குறாங்களே. எது வரைக்குங்கண்ணா?
தம்பி இது வரைக்கும் தான் தம்பி.
அண்ணா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதாங்கண்ணா.
பார்த்த மாதிரி இருக்குதா? இருக்கு இருக்கு. வண்டி எடுக்கிற போது பைனான்சியல் பார்த்துருப்ப, இப்ப தெரியுதா?
அண்ணா நீங்களா?
நானே தான். வேற யாரு? 6 மாசம் ஆகி போச்சு. வண்டிங்கான ஆளுங்கான பந்தாவை சொக்காய் போட்டு பந்தாவை சுத்தி தீர எங்களை பார்த்தா என்ன கேனையோட தெரியுதா?
இன்னும் வேட்டியில் நீங்க?
ஆறு நாங்களும் போலீஸ்கார பேர் மப்டியில் வந்துருக்கிறேன். இப்போ நாங்களும் ஃபேன் சூட்டில் வந்தால் நீங்கள் தப்பிச்சு ஓடிடுறீங்க. அதனால மப்டியில் வந்து உங்களுக்கு பிடிக்க வந்துருக்கிறேன். வாடா தம்பி,
நான்
பத்தியா ஆள் பாடி கார்டை கூட்டி வந்துருக்கிறேன். வண்டி எடுத்து தூக்கிட்டு போறதுக்கு. இறங்க கீழே.
அந்த ஒரு டைம் அடுத்த டைம் கட்டிடுறேங்கண்ணா.
இறங்கப்பா கீழே நீங்க. அதில் அப்புறம் பேசிக்கலாம். இறங்க கீழே.
நான் இந்த ஒரு டைம் அடுத்து கட்டிடுறேங்கண்ணா.
ஆளுங்க வண்டிக்கான தம்பி, அதெல்லாம் ஆஃபீஸ்க்கா பேசிக்கலாம்.
அண்ணா
எல்லாம் செட் ஆகாது, செட் ஆகாது, செட் ஆகாது, செட் ஆகாது.
அண்ணா அண்ணா கட்டிடுங்கண்ணா. அண்ணா இந்த ஒரு டைம்ங்கண்ணா.
சாரிப்பா, நீ ஆஃபீஸ் வாப்பா பார்த்துக்கலாம். நீ
அண்ணா அண்ணா அந்த ஒரு டைமுங்கண்ணா.
நீ ஆஃபீஸ் வா. 6 மாசம் நிறுத்தி நிறுத்த வச்சுக்கலாம்.
அண்ணா
ஆஃபீஸ் வா பேசிக்கலாம்.
அண்ணா அண்ணா அண்ணா.
என்னடா நடக்குது இங்க?